வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லியை பற்றிய ஒரு நிறையா பேரோட சந்தேகங்கள் இருக்குது. நிறைய பேர் வந்து கேள்வி கமெண்ட்டில் கேட்குறீங்க. அது முதல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நான் என்ன உரம் வச்சேன், என்ன மருந்து அடித்தேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக பதிவு பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு டவுட் வந்து பார்த்திங்கன்னா, கமிஷன் வந்து பூ கடையில் வந்து எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க. கமிஷன் வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டை பொறுத்த வரைய 100 ரூபாய்க்கு வந்து 10 ரூபாய் அவங்க கமிஷன். அப்படின்னா நமக்கு வந்து மாதம் வந்து 1 லட்சம் வருது அப்படின்னா அவங்க வந்து 10,000 ரூபாய் கமிஷனாக எடுத்துப்பாங்க. அடுத்த சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா, 6 மாதம் 1 வருஷம் ஆன செடிக்கு என்ன ஃபேக்டாமாசம் பொட்டாசியம் சோனேட் சொன்னீங்க, எவ்வளோ அடி உரம் வைக்கணும்னு கேட்டிங்க. 6 மாதத்துக்கு மேலே உள்ள செடிக்கு வந்து 100 கிராம் வைங்க. 1 வருஷம் மேலே உள்ள செடிக்கு வந்து 200 கிராம் வைங்க. ஒரு செடிக்கு போட்டு மண்ணெண்ணைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, செடியில் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடியில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் இருக்குது, பேன் இருக்குது, என்ன பண்ணலான்னு கேட்டிங்க. ரொம்ப அதிகமாக பேன் இருக்குது அப்படின்னா கிரேசியாவும், கிரேசியா GRASIA Gracia plus சிமோடிஸ்ன்னு சொல்லி கேளுங்க, கடையிலே கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. ரெண்டுமே கொஞ்சம் விலை அதிகம்தான். வாங்கிட்டு வந்து ஒரு லிட்டருக்கு 1 கிராம் ரெண்டுமே. அப்போ 10 லிட்டருக்குன்னா இது 10 கிராம், இது ஒரு 10 கிராம் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது வந்து உடனே வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து உடனடியாக வந்து அந்த பேன் தொல்லெல்லாம் நமக்கு இல்லாமல் இருக்கும். எப்போவுமே இதே மாதிரி அடிக்கணும்னு கிடையாதுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு தான், நிறைய பேருக்கு வந்து நல்லா வருது. அப்புறம் மீதி உள்ள பேருக்கெல்லாம் வரதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் மண்ணில் என்ன மாதிரி சத்து கம்மியாக இருக்குன்றதுனால அந்த சத்து பார்த்து கொடுக்கணும். இல்லைன்னா அடி உரம் கொடுக்கும்போது எல்லா வகையான சத்து நம்ம சேர்த்து தரணும். இப்போ செடி வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சல்ஃபர் சேர்த்துக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்டாம்பாஸு ஒரு 30 சென்ட்டுக்கு நான் சொல்கிறேன், அளவு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 50 சென்ட்டு சொல்கிறேன். 50 சென்ட்டுக்கு ஒரு மூட்டை ஃபேக்டாம்பாஸு. இல்லாட்டி 1 ஏக்கர் வச்சிங்களேன், 1 ஏக்கருக்கு வந்து நான் போட்டதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து 1 ஏக்கருக்கு வந்து 2 மூட்டை ஃபேக்டாம்பாஸ் வாங்கினேன். 1 மூட்டை பொட்டாசு மட்டும் வாங்கினேன், 60% உள்ள பொட்டாசு, IPL brand. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யானை மார்க் வந்து ஃபேக்டாம்பாஸு பிராண்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. யானை மார்க்கில் ஃபேக்டாம்பாஸு அது 2 மூட்டை, 1 மூட்டை வந்து பொட்டாஷ் வாங்கினேன். 1.5 மூட்டை வந்து நான் வந்து டிஏபி வாங்கி போட்டேன். 1.5 மூட்டை டிஏபி வாங்கினேன். இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் போட்ட உரம் இது. யூரியா வந்து ஒரு 2 மூட்டை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு நான் போட்டது வந்து ஒரு 3 ஏக்கருக்கு நான் போட்டேன். அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஸ் வந்து 1 மூட்டை.
கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் ஒன்று, அது ஒன்று போட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸு, கால்சியம், மெக்னீசியம் 3 இருக்கும். இந்த இதெல்லாம் வாங்கி போட்டேன். நான் ரெண்டாவது போட்ட உரம் வந்து 1.5 ஏக்கர் மட்டும் போட்டேன் நான். ஏன்னா மீதியெல்லாம் சின்ன செடி வந்து அரும்பு கட்டிகிட்டு இருக்குது. பட் இது வந்து பூ நல்லா வருதுங்கிறதுனால இதுக்கு மட்டும் 2 மூட்டை ஃபேக்டாம்பாஸும் 12 20 கிலோ வந்து பொட்டாசியம் சோனேட் வாங்கி போட்டேன் ஒரு 1 வீக் முன்னாடி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து நமக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் வைக்கணும். பட் நம்ம வந்து செலவு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக இருக்கிற உரத்தை வச்சு நம்ம செடிக்கு எவ்வளோ வருமோ அதுக்கேற்ற மாதிரி பிரித்து நம்ம ஒரு 100 கிராம் அப்படின்னு மாதிரி அளவில் போட்டு மண் அணைச்சாச்சு. மண் அணைச்சதுக்கப்புறமா மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லாஸ்ட்டாக பண்ணது சிமோடிஸு, மவுண்டோ, பேந்தாலு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின் இது பண்ணேன். ரெண்டாவது முறை பண்ணும்போது கொஞ்சம் விலை கம்மி. ஏன்னா நமக்கு எல்லா நேரமும் வந்து மல்லி பெரிய அளவில் கை கொடுத்து தூக்கும் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் நடக்காத காரியம். அதனால் நம்ம கொஞ்சம் செலவும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டால் தான் நமக்கு வந்து லாபம் வந்து நல்லாயிருக்கும். எல்லாம் செலவே பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதுனால மோனக்கட்டாப்பாஸு, சாப் பவுட்ரு, அசிபீட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம், இந்த மருந்து கொஞ்சம் விலை கம்மி. இது வாங்கிட்டு வந்து நான் வந்து பண்ணேன். ஏன் அப்படி நான் விலை கம்மி விலை கூட பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு இப்போ 2 ஸ்ப்ரே பண்ணுறேன். அதனால தான் நம்ம செடியில் இப்போ வந்து இடையில நான் கொஞ்சம் மிஸ் பண்ணேன். அது எல்லாமே செம்பேன் வந்து எல்லாம் சிவப்பு கலராக மாறி போச்சு பூவெல்லாம். அதனால் இப்போ நான் வந்து வாரத்தில் 2 நாள், அதாவது 3 நாள் ஒரு முறை, 4வது நாள் ஒரு முறை, இந்த மாதிரி ஸ்ப்ரே வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறதுனால தான் இப்போ செடியெல்லாம் மறுபடியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வளர்ச்சியெல்லாம் எப்படி நல்லா இருக்குது, பூவும் நல்லா தரமான பூவெல்லாம் வருது. சல்ஃபர் வந்து நமக்கு நிறையா வேணுங்க. அதனால் வந்து சிஎம்எஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. அதேமாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் இருக்குது, அதுலேயும் கால்சியம் இருக்குது, இது இருக்குது நமக்கு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அதுலேயும் இருக்குது. ஸோ சாரி கால்சியம் இல்லை, பாஸ்பரஸ், மெக்னீசியம், சல்ஃபர் அதில் இருக்குது. ஸோ இது மாதிரி சத்து, பேரூட்ட சத்து நம்ம கிடைக்கும்போது ஏதோ ஒரு சத்து நம்ம மண்ணில் கம்மியாக இருந்தால் அதை வந்து ஈக்குவல் பண்ணி நம்ம செடியை வந்து தூக்கி விட்ரும். அதனால் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுவோம். எல்லா டைம் எல்லா மாதமும் இப்படி போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு முறை ஒரு மாதத்தில் ஒரு முறை இப்படி போட்டிங்கன்னா ரெண்டாவது மாதம் ஃபேக்டாம்பாஸு டிஏபி போட்டாலும் போதும், இல்லை ஃபேக்டாம்பாஸ் பொட்டாசியம் சோனேட் போட்டாலும் போதும். இந்தமாதிரி கொஞ்சம் பொட்டாசுங்கிற ஃபேக்டாம்பாஸும் பொட்டாசியம் சோனேட்டு இந்தமாதிரி போட்டாலும் போதும். நான் அப்படி தான் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மாதம் கொஞ்சம் நல்லா போட்டேன், நான் சொன்ன உரங்கள்லாம் போட்டேன். ரெண்டாவது போடும்போது ஃபேக்டாம்பாஸும் பொட்டாசியம் சோனேட் மட்டும் போட்டேன். இந்தமாதிரி மாற்றி மாற்றி போடுறதுக்கு காரணம், ஒரே மாதிரி பண்ண விவசாயி வந்து பெரிய அளவு லாபம் ஈட்டவே முடியாது. நிறைய பேர் கேட்குறீங்க, ஒரு சார்ட்டு போட்டு கொடுங்க, இதை இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுமா? ரிப்பீட் பண்ணுற மருந்து ஒரு நாள் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம சின்ன மருந்தோ பெரிய மருந்தோ நம்ம உட்காந்து மாற்றி மாற்றி அடிக்கணும். மாறி மாறி அடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ தான் செடி வந்து நம்மளால் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். ஒரே மருந்து அடித்தா செடி வந்து ஃபிட் ஆகிடும், சரியாக இதாகாது. இப்போ இது கூட பாருங்கள், நான் வந்து யூரியாவும் ஜிப்சம் சல்ஃபேட்டும் போட்டேன் நான் இந்த முருங்கைக்கெல்லாம். போட்டதுக்கப்புறம் நல்லா வளர்ச்சி இருக்குது. எல்லாத்துக்கும் மூல காரணம் உரம் தாங்க. இந்த உரம் வந்து நம்ம போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000த்தில் 1% தான் போட்டிருக்கு. அதுவும் இந்த பேரூட்டச்சத்து வேணுன்றதுக்காக தான் போட்டது. இல்லாட்டி முருங்கைக்கெல்லாம் வந்து இயற்கை உரம் தான். தேக்க மரத்துலேருந்து கீழே விழுற இலை தான் வந்து நமக்கு அது உரம். ரெண்டாவது ஆட்டு எருவு வந்து ஒரு 10 வண்டி அடித்து வச்சுருக்கோம். அதை வந்து அடுத்த வாரம் வந்து இப்போ மழை வரட்டுன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு ஆட்டு எருவு போட்டோம்னா செடியெல்லாம் பட்டு போகுன்றதுனால ஆட்டு எருவு போடாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இப்போ இந்த மே மாதம், இந்த ஏப்ரல் முடிஞ்சு இப்போ மே முடிஞ்சது தான் ஜூன் மாதம் வாக்கில் வச்சோம்னா மழை இருக்கும். அந்த மழைக்கும் அந்த ஆட்டு எருவுக்கும் நல்லா சிறப்பாக நம்ம செடியெல்லாம் வந்துருங்க. இதுதான் நம்மளுடைய ஒரு இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி செடியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த செடியாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம வீடியோலாம் பாருங்கள், அதில் சொல்லுவேன். என்னென்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் பேசிஸில் பண்ணி தான் நம்ம எதுவுமே பண்ணுறது. இந்த மாதிரி மல்லியில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னாங்க, 40 சென்ட்டில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் எடுக்கிறார் 50 கிலோ எடுக்கிறார் ஒரு நாளைக்கு. அதிகபட்சம் 35, 45, 50 அந்த மாதிரி எடுக்கிறார். அவர் நம்ம கூட கொஞ்சம் சீனியர்னு வச்சுங்களேன். ஆனால் நம்ம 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 தோட்டத்தில் வர பூ, அவர் தோட்டத்தில் வர பூ, மற்ற எந்த தோட்டத்துலேயும் வந்து அவங்களுக்கு பூ வர மாட்டேங்குது. அவங்களும் நம்ம பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேனே, அந்த ஒரு என்ன சொல்கிறது, மண் வளம் வந்து கொஞ்சம் நம்மளை அந்த ப்ரொடக்ஷனை வந்து கொஞ்சம் பாதிக்குது. நம்ம எல்லாமே ஒரே மாதிரி பண்ணாலும், இவர் 50 கிலோ எடுத்து நம்ம ஒரு 30 கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுறதுல எதுவும் தப்பு இல்லைன்னு தான் தோணுது எனக்கு. என்னவோ இந்த மண் வளத்தில் வந்து அங்கே வந்து சிறப்பாக எடுத்து தருது, இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக மண் வளத்தில் எடுத்து தர மாட்டேங்குது. இப்போ குறிப்பாக தேக்கு மரம் வந்து நம்ம வந்து நட்டுற தேக்கு மரம் எல்லாமே வந்து நல்லபடியாக வந்துருச்சு. இதே வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், தெரிஞ்ச ஒருத்தர் வந்து போட்டு தேக்கு மரம் போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த கை பெருசு தான் வந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னு நினச்சா, அந்த மண் வந்து நமக்கு மெயினாக வந்து வளமாக இருந்ததுனாலே நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு தான் தோணுது.
இதுதாங்க நம்மளுடைய குண்டு மல்லி. குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் ஜூலை கடைசி வரைக்கும் நமக்கு வந்து சீசன் இருக்கும். இப்போ வந்து இப்போ முகூர்த்த நாள், இப்போ கண்டினியூஸாக அந்த கத்திரி வெயிலெலாம் போய் இப்போ முகூர்த்த நாள் வருது. அதனால் ரேட்டு கூட இப்போ 250 300 அப்படின்ற மாதிரி ரேட்டு போயிருக்கு. ஒரு 10 நாள் முன்னாடியெல்லாம் ரேட்டு ரொம்ப குறைஞ்சி போச்சு, 100 ரூபா அந்தளவுக்கு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ரேட்டு நல்லா போய்கிட்டு இருக்குதுங்க குண்டு மல்லியை பொறுத்தவரை. ஜூலை கடைசி வரைக்கும் நமக்கு சீசன் இருக்குது, நல்லா பூக்கும். நம்ம குறைவான மெயின்டெனன்ஸ் இருந்தால் கூட நமக்கு வந்து பூ வந்து நல்லா பூக்கும். அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் மதுரையில் இருக்கார், அவர் கூட ஒரு சஜஷன் கொடுத்துருந்தார் கமெண்ட் பாக்ஸில். ஹியூமிக் ஆசிடும் ஆல் 19ம் வந்து மிக்ஸ் பண்ணி கூட போட்டு பாருங்கள், நல்லா சிறப்பாக இருக்குது ரிசல்ட் அப்படின்னாரு. கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹியூமிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கலி வந்து வேர் வளர்ச்சி வந்து நல்லா சிறப்பாக வைக்கும். ஆல் 19ல் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் 3 கண்டென்ட் கலந்தது தான் அது. அதனால் அது கண்டென்ட் வந்து நீங்கள் வந்து அடி உரமாக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கூட போடலாம். நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ஆல் 19 கூட சேர்த்துக்கலாம். எப்போ சேர்த்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பூ முடிஞ்சதுக்கப்புறம் துளிர் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா புதுசாக துளிர் எடுத்து கொடுக்கும் ஆல் 19. அதை வந்து மேக்ஸிமம் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 25 கிராம் மேலே போடாதீங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் அடி உரம் போடுறதுல வந்து நீங்கள் ஆல் 19 நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் சிறப்பு தான். ஆல் 19 வந்து விலை கூட, 50 கிலோ மூட்டைவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2700 ரூபா, 2900 சம்திங் இருக்குது. ஆல் 16 வந்து அதுவும் பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான். அது விலை கம்மி, 1400 சம்திங் ஒரு மூட்டை, 50 கிலோ மூட்டை அது. அந்த மாதிரி வந்து நீங்கள் விலை எல்லாமே ஒரே உரந்தாங்க. உரத்தில் வந்து எந்த இதுவும் இல்லை. 28 28 0 0 வைக்கலாம். இந்த உரம் ஏன்னு கேட்டிங்கன்னா பொட்டாஷ் 0, பட் 28 28 நைட்ரஜனும் பாஸ்பரஸும் 28% இருக்குது அதில். ஆக அது வச்சோம்னா பாஸ்பரஸும் நைட்ரஜன் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து நல்லா வளர வைக்கும். ஸோ எல்லா உரமும் ஒரே மாதிரி தாங்க. ரேஷியோ தான் கொஞ்சம் முன்ன பின்ன. அந்த நம்பர் வந்து ரேஷியோ அவ்வளோதான். இது வந்து பாஸ்பரஸ், நைட்ரஜனு, பொட்டாசியம் ரேஷியோ தான். எந்த ரேஷியோ வந்து நமக்கு வந்து நைட்ரஜன் கண்டென்ட் ரேஷியோ வந்து கொஞ்சம் எப்பயுமே கம்மியாக பயன்படுத்தணும் மல்லியை பொறுத்த வரைக்கும். நைட்ரஜன் மட்டும் கூட பயன்படுத்தும் போது கொடி போச்சுன்னா கொடியில் வந்து நமக்கு பூ வராது, லாபம் இருக்காது. அதனால தாங்க. நன்றி, வாழ்க.